ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பொடலங்காவும் கடலைப்பருப்பும் போட்டு கூட்டு எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். நான் வந்து ஒரு டம்ளர் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். நான் ஊற வைக்காதனால ஒரு 10 விசில் பக்கம் விட்டு நான் வேக வச்சு எடுத்திருந்தேன். அதுக்கப்புறம் இதுக்கு புடலங்காய் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன க்யூப் மாதிரி கட் பண்ணிக்கணும். அதையும் நான் குக்கர்லேயே போட்டேன்னா சீக்கிரம் வெந்துடும்னு சொல்லி போட்டிருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம், 2 தக்காளி இதெல்லாம் போட்டு ஒரு விசில் விட்டு எடுத்திருக்கேன். தண்ணி வந்து நார்மல் தண்ணிக்கு பதிலாக கடலைப்பருப்பு வெந்த தண்ணி இருந்தனால அதுவே கொஞ்சம் ஊற்றிக்கிட்டேன். அது கூட கொஞ்சம் உப்பும் வந்து போட்டுட்டு நல்லா ஒரே ஒரு விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கோங்க. தாளிப்புக்கு வந்துட்டு கடுகும் கருவேப்பிலையும் போட்டு தாளிச்சிட்டு நம்ம வேக வச்ச காயை வந்து ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம். அது கூட வந்து கடலைப்பருப்பையும் போட்டுட்டு தேங்காய், சீரகம், பூண்டு இது மூணை மட்டும் வந்துட்டு நல்லா அரைச்சி அந்த குழம்பு கூட சேர்த்திக்கோங்க. காரத்துக்கு வந்துட்டு கொஞ்சம் மஞ்சத்தூளும் மிளகாத்தூளும் வந்து சேர்த்திக்கோங்க, வேறு எதுவுமே தேவையில்லை. தேவையான அளவு கல்லுப்பும் போட்டுட்டு நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. இந்த குழம்பு வந்து நல்லா கொதிச்சு வரணும். நல்லா திக்கான கன்சிஸ்டன்சியில் இருந்துச்சுன்னா சூப்பராக இருக்கும். தோசைக்கும் சூப்பராக இருக்கும், சாப்பாட்டுக்கும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.